ரவை பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவு ரவை எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்துருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி, நெய் கொஞ்சம் காய். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் முந்திரி, ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் ஒன்றா வறுத்துக்கலாம் லேசாக. ரவா பொங்கல் சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். ரொம்ப நேரம் எடுக்காது இது உங்களுக்கு. இதுலேயே ரவை போட்டுக்கலாம். இது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த லேசாக இதுலேயே வறுத்துக்கலாம் ரவையை. அவ்வளோதான். இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயில் இதில் 3 கிளாஸ் 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். நீங்கள் எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அது 3 மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது 3 மடங்கு ஊற்றிருக்கேன் நான் தண்ணி. தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பொங்கலுக்கு தேவையான அளவு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இந்த ரவையை இதில் போட்டுக்கலாம். லேசாக அப்படியே கிளறி விடுங்க. லேசாக அப்படியே கிளறி விடுங்க. கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ பருப்பு வேக வச்ச பருப்பை போட்டு பருப்பு இந்த இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுக்கிட்டு இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவையோடு சேர்ந்து இந்த பருப்பு கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம், வேகட்டும்.
இப்போ திறந்து பார்க்கலாம். லேசாக கலரி விட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான் ரவா பொங்கல். ரொம்ப சூப்பராக இருக்கும் ரவா பொங்கல். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் தான் கொஞ்சம் அதிகம் தேவைப்படுது. கொஞ்சம் லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி ரவா பொங்கல்.